வேர்ல்டுலேயே ரொம்ப சேஃபான செக்யூரான நாடுனா துபாய் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மக்கள் எல்லாரும் இன்னைக்கு அட நம்ம நாட்டிலேயே மழையெல்லாம் பெய்யுமா, அட இவ்வளோ வெள்ளம் வருமா, இவ்வளோ சேதாரம் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாம் ஸோ கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம துபாய் ஃப்ளட்டை பற்றி பார்க்க போகிறோம். ரொம்ப டீட்டெயில்டாக எந்தவித ஒளிவு மறைவும் இல்லாமல் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள்லாம் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம் துபாய், கத்தார், ஓமன் நண்பர்களே, வாங்க நேராக வீடியோக்குள்ளே போகலாம். துபாயில் வந்த இந்த ஃப்ளட்டெல்லாம் பார்த்துட்டு நம்ம சென்னை மக்கள் எல்லாம் என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஏப்பா இந்த ஒரு நாள் மழை பெஞ்சதுக்கு நீங்கள் இவ்வளோ அலப்பறை பண்ணுறீங்களே, நாங்கள்லாம் வருஷம் வருஷம் இந்த மாதிரி நாங்கள் ஃப்ளட்லேயே தான் நாங்கள் குடும்பம் நடத்திட்டு இருக்கிறோம், இதெல்லாம் எங்களுக்கு பழகிருச்சு, நீங்களும் ஃப்யூச்சரில் பழகிக்குங்க அப்படிங்கிற மாதிரி தான் சென்னை வாசிகள்லாம் பேசுகிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா துபாய்ங்கிறது ஒரு பாலைவனம். அந்த பாலைவனத்தில் எப்படி இந்தளவு ஃப்ளட்டு வந்துச்சு அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே இருக்கிற மக்களாகட்டும் அங்கே இருக்கிற முக்கியமான வல்லுநர்கள் இவங்களாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, துபாயில் ஏற்கனவே வந்து வருஷம் வருஷம் இதில் குறிப்பிட்ட நாளுக்கு ஒருக்கா வந்து Cloud Seeding பண்ணுவாங்க. அப்படி Cloud Seeding பண்ணுறதுனால செயற்கையான முறையில் மழை நீரை வந்து பொழிய வைப்பாங்க. இப்படி இவங்க வந்து பிளான் பண்ணாமல் அதிகமான Cloud Seeding பண்ணி இந்தளவுக்கு மழையை வர வச்சுட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஆர்டிகல்ஸ் எல்லாம் வந்து நியூஸில் வந்துச்சு. அதை வந்து நம்ம யூஏஇ அதாவது அரபு நாடுகளோட துபாய் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்கன்னா அதில் முற்றிலும் மறுத்துட்டாங்க. நான் அந்த மாதிரிலாம் நாங்கள் வந்து Cloud Seeding பண்ணவே கிடையாது, இது வந்து இயற்கையாகவே நடந்த ஒரு பேரழிவு தான், பெருமழை தான், பெரும் வெள்ளம் தான் அப்படிங்கிறத வந்து அவங்க தரப்பில் சொல்லியிருக்காங்க. இந்த ஃப்ளட்டோட பாதிப்புகள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இந்த ஃப்ளட்டோட பாதிப்புகள் வந்து கணக்கிட்டால் பல கோடி ரூபாய்களுக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா வந்து ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை வந்து ஒரு நாளில் ஒரு நைட்டில் பெஞ்ச எந்த அளவுக்கு இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம இந்தியாவில் அந்த அளவுக்கு மழை பெஞ்சுதுன்னா நம்மளோட நிலைமை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அங்கே இருக்கிற பெருவாரியான கட்டிடங்கள் எல்லாம் சேதமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் விலையுயர்ந்த கார்கள் எல்லாம் சாதாரணமாக தண்ணியில் அடிச்சுட்டு போகிறத நம்ம பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் துபாயோட ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு வாத்து வந்து தண்ணியில் மிதந்துட்டு போகிற மாதிரி இருக்குதுங்க. அந்தளவுக்கு ஏர்போர்ட்டும் சேதமடைஞ்சிருக்குது. இந்த மாதிரி தான் மழையோட ஃப்ளட்டோட பாதிப்புகள் ரொம்ப அதிகமாகவே துபாயில் இருந்திருக்குது. துபாயோட ஹிஸ்ட்ரியிலே பார்த்தீங்கன்னா இதுனா வரைக்கும் பெஞ்ச மழையிலே வந்து நாலு இன்ச்சு வரைக்கும் தான் பதிவாயிருக்குது. ஆனால் இப்போ பெஞ்ச மழை வந்து ஒம்பது இன்ச்சுக்கு மேலேயே வந்து பதிவாயிருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம நியூஸில் பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது இப்போ பேஞ்ச மழை வந்து அவ்வளோ சாதாரணமாக வடிகாலாகி வெளியே போயிடுமா வடிஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிடையாது. ஏன்னா துபாயை பொறுத்த வரைக்கும் மழையே வராது அப்படிங்கிற ஒரு பகுதி தான். ஏன்னா ஃபுல்லாக பில்டிங்ஸ் தான், அங்கே பாலைவனமாக இருக்கிறனால மழை அந்தளவுக்கு வராது அப்படிங்கிறனால வடிகால் அமைப்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாராக தான் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா மழை அந்தளவுக்கு வராது, வெள்ளம் வராது, ஃப்ளட்டு வராது, சேஃபான இடம் அப்படிங்கிறனால தான் வந்து துபாயே அந்தளவுக்கு கட்டமைச்சாங்க. மழை ஃப்ளட்டெல்லாம் இருக்காது அப்படிங்கிறனால.
ஆனால் அதுக்கு எகெயின்ஸ்டாக அந்த அவங்க போட்ட பாலிசிக்கு எகெயின்ஸ்டாக வந்து இப்போ மழை அந்த அளவுக்கு பெஞ்சு ஃப்ளட்டு வந்தனால எப்படி தண்ணியை வெளியே சேர்த்துறதுனே தெரியல. அதுக்குண்டான முயற்சிகள் தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன் ஃப்யூச்சரில் வந்து இந்த வடிகால் அமைப்புக்கு இதுக்கு இதுக்குன்னு ஒரு வேலை பண்ணுவாங்க அப்படின்னு நாமெல்லாம் நினைக்கிறோம். ஏன்னா இதுக்கு வடிகால் அமைப்பு வந்து எந்த நாடாக இருந்தாலும் வடிகால் அமைப்பு வந்து இருக்கணும். வடிகால் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சிட்டிக்குள்ளே இருக்கிற தண்ணிகள்லாம் வந்து அவுட்டரில் வெளியே போகும். அந்த ஃபெசிலிட்டி வந்து இன் ஃப்யூச்சரில் துபாயில் எதிர்பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். இப்படி இந்த அளவுக்கு மழை பெய்யறதுக்கு பாசிபிலிட்டி இல்லாத துபாயில் எப்படி இந்த அளவுக்கு மழை வந்தது? ஒருவேளை இவங்க Cloud Seeding தான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு மக்கள் நம்புகிறாங்க இல்லையா? இந்த Cloud Seeding வந்து எங்கே கண்டுபிடிச்சாங்கன்னா வந்து அமெரிக்காவில் தான் கண்டுபிடிச்சாங்க. பல்வித ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அதில் சக்ஸஸும் அடைஞ்சாங்க. இதை வந்து ஒரு சில நாடுகளெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. வறட்சியான டைமில் வந்து மேகங்களுக்கு நடுவில் இந்த சில்வர் அயடைடு அப்படிங்கிற ஒரு உப்பை வந்து மேகங்களுக்கு நடுவில் தூவுறனால அங்கே இருக்கிற நீர்க்குமிழி எல்லாம் சேர்ந்து இந்த உப்போடு சேரும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகுது. அப்படி ரிலீஸ் ஆகும்போது தான் வந்து மழையாக வந்து செயற்கையான முறையில் வந்து பொழியுது. இப்படி தான் நடக்குது. இதை வந்து இந்த டைமில் அதாவது நம்ம துபாயில் வந்து இந்த டைம் செஞ்சுருப்பாங்களோ, அதிகப்படியான சில்வர் அயடைடு உப்பை வந்து மேகங்களுக்கு நடுவில் செலுத்தியிருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டில் தான் வந்து மக்கள் இருக்காங்க. இதனால தான் பெரும் வெள்ளம் வந்திருக்குமோ அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. ஏன்னா துபாயில் இந்த அளவுக்கு மழை பெய்ய பாசிபிலிட்டி இல்லாத நாடு தான். மற்ற நாடுகள்லாம் கூட ஈஸியாக சொல்லிடலாம் ஏதோ காலநிலை மாற்றங்கள்ன்ட்டு. ஆனால் கம்பல்சரி இவங்க Cloud Seeding பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு தான் வந்து மக்கள் இன்னமும் நம்பிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் வறட்சியான காலத்தில் செயற்கையான முறையில் மழை வர வைக்கிறதுக்கு ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா, இந்த ஓணானுக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்தாங்க. அப்படி இவங்க ஓணானுக்கும் கழுதைக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டு இருந்த காலத்தில் எங்கேயோ ஒருத்தர் அமெரிக்காவில் உட்காந்துட்டு இந்த செயற்கையான உப்பை கொண்டு போய் மேகத்து மேலே வீசி மழையை வர வச்சுட்டான். ஏண்டா எங்களோட நம்பிக்கையெல்லாம் இப்படி தவிடுபொடி ஆக்கிட்டியே அப்படின்னு இப்போ நம்மளுக்கு தோணுது. இப்படி ஏற்பட்ட பெரும் வெள்ளத்தால் வந்து இது வரைக்கும் இருபது பேர் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நியூஸில் பார்க்க முடிஞ்சுது. இது வந்து நம்ம உலக நாடுகளோட ஒப்பிடும்போது ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா துபாயோட பில்டிங்கோட கட்டமைப்பு அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த அளவுக்கு ஒரு மழை பெஞ்சும் இந்த அளவுக்கு ஒரு இடி மின்னல் விழுந்துமே கூட மினிமம் லெவலில் தான் இருந்திருக்காங்க. அது வந்து மிகப்பெரிய விஷயம், ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு துபாயோட பில்டிங் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அதனால தான் வந்து எல்லாருமே வந்து துபாய் வந்து ரொம்ப ஒரு எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான நாடு அப்படிங்கிறத வந்து மக்களாகிய நம்மெல்லாம் நம்பிட்டு இருக்கோம். இப்படிப்பட்ட வெறும் வெள்ளத்தால் மக்கள் எல்லாம் பயந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. ஏன்னா மக்கள் எல்லாம் இந்த மழையை ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து இந்த போட் எடுத்துகிட்டு போகிறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, கார்லேயே வந்து காரவே கப்பலாக வந்து பயன்படுத்தி அதுலேயும் வந்து ஓட்டிகிட்டு மக்கள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப சுவாரஸ்யமாக தான் இந்த பெரும் வெள்ளத்தை எதிர்கொண்டிருக்காங்க. யாரும் பயந்து போகலை அப்படின்னு தான் நம்ம இந்த சோஷியல் மீடியாவில் பார்த்த வீடியோஸ் எல்லாம் மக்கள் அந்தளவுக்கு என்ஜாய் பண்ணி தான் அந்த பெரும் வெள்ளத்தை வரவேற்றிருக்காங்க துபாயில் அப்படிங்கிறது வந்து நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சுது. நீங்கள் ஒருவேளை இந்த ஃப்ளட்டில் மாட்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ளட்டு வந்து எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இப்படி துபாயில் ஏற்பட்ட பெரும் வெள்ளத்துக்கு வந்து துபாய் மட்டும்தான் காரணமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா துபாய் மட்டும் காரணம் கிடையாது, இந்த உலக நாடுகள் அத்தனையுமே காரணம் தான். ஏன்னா இந்த உலகத்தை நம்ம அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிகிட்ருக்கோம், அந்த அளவுக்கு வெப்பத்தை வந்து நம்ம இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டே இருக்கிறோம். அதனால் இந்த உலகமும் வந்து கொஞ்சம் தன்னோட சூட்டை தணிக்கிறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தை மேற்கொள்ளும் இல்லையா? ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம எப்படியாவது நம்ம குளிர்ச்சி ஆயிடணும் அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம என்ன பண்ணுவோம், ரொம்ப உடம்பு ஹீட் ஆச்சுன்னா என்ன பண்ணுவோம், எங்கே ஏசி இருக்குன்னு பார்ப்போம். இல்லை ஏசி வீட்டில் இருக்கிறவங்க ஏசி போடுவீங்க, நம்மள மாதிரி ஆளுகளை ஏடிஎம் மிஷினில் போயிட்டு ரெண்டு நிமிஷம் நின்றுட்டு வந்துடுவீங்க. அந்த மாதிரி இந்த உலகம் வந்து நான் தன்னை குளிர்ச்சி செய்கிறதுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஃப்ளட்டு, இந்த மாதிரி பெருமழை இதெல்லாம் வந்து இயற்கை தானாக ஏற்படுத்திக்கிறது தான். அதுக்கு முழு பொறுப்பு நம்மளோட தான். நம்மளோட நம்மளோட இந்த அதிகப்படியான டெக்னாலஜியும் இதுக்கு ஒரு முக்கிய காரணம். உலகத்தை அந்த அளவுக்கு ஹீட் பண்ணிகிட்ருக்கோம். அதனால தான் இந்த மாதிரி அசம்பாவிதங்களும் அடிக்கடி இந்த கால மாற்றங்களும் நடந்துகிட்டே இருக்குது. மழை பெய்கிற நேரத்தில் மழை பெய்யறதில்ல, அதே மாதிரி காற்றடிக்கிற நேரத்தில் காற்றடிக்கிறது இல்லை, பனி பெய்கிற நேரத்தில் பனி பெய்யறதில்ல. ஏன் அண்டார்டிகாலையும் கூட ஐஸுகள்லாம் வந்து இப்போல்லாம் உருகிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு எரிமலைகளாகட்டும் இந்த உலகத்தோட தட் தட்ப வெப்பமாகட்டும் எல்லாமே டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு. இது வந்து ஒரு இந்த உலகம் அழிவுக்குண்டான ஒரு அறிகுறியாக தான் நம்ம இதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். இது எங்கேயும் துபாயில் நடக்குது, அட இது சென்னையில் நடக்குது, அப்படி இது இங்கே திருவண்ண என்ன திருநெல்வேலியில் நடக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கக்கூடாது. எல்லாமே வந்து இந்த உலகத்தோட கண்ணோட்டத்தோடு தான் நம்ம பார்க்கணும். அந்த நாடு இந்த நாடுன்னு பார்த்தோம்னா நாளைக்கு பாதிக்கப்பட போகிறது நம்ம தான் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம கோயம்புத்தூர்லேயே பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் செம்ம ஹீட்டுங்க. நான் இந்த நியூஸை பார்த்தோம்னா என்னடா வெயில் இங்கே இந்த அளவுக்கு மண்டையை பொழக்குது, எப்பட்றா துபாயில் மட்டும் இந்த அளவுக்கு மழை கொட்டி தீக்குது, அதுவும் பாலைவனத்தில், பாலைவனம் இந்நேரத்துக்கு இங்கே இருக்கிற ஹீட்டோட பயங்கரமான ஹீட்டாக இருக்கணுமே அப்படின்லாம் நினச்சிட்டு இருந்தேன். இங்கே தான் வந்து நம்மளுக்கு இயற்கை சொல்லுது. இதில் நம்ம நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னென்னா, இப்போ நான் நல்லா முதல்லலாம் ரோட்டில் போனீங்கன்னா அவ்வளோ கூலிங்காக இருக்குங்க. அப்படியே பக்க பக்கத்தில் எல்லாம் மரம் நிறையா இருக்கும், நல்லா அந்த காற்று சர்க்குலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். வண்டியில் ட்ராவல் பண்ணுறதே வந்து அந்த அளவுக்கு அலுப்பு தெரியாது. இன்றைக்கி ரோட்டில் போனால் அப்படியே அனல் அடிக்குது. அதுக்கு என்ன காரணம்னா ரோட்டில் இருந்த மரத்தையெல்லாம் பூரா தூக்கிட்டாங்க. ரோட்டில் ரோட்டை வந்து அகலப்படுத்துறங்கிற பேரில் இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி தீர்த்துட்டாங்க. மரத்தை நட்டுறதுக்கு தான் ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த அளவுக்கு தான் வந்து மக்கள் நம்ம எல்லாமே சேர்ந்து செய்கிற விஷயம்தான் இது. நம்மளாவே வந்து இந்த உலகத்தை ரொம்பவுமே ஹீட் ஏற்றிட்டு இருக்கிறோம். அதுக்குண்டான அறிகுறி தான் இந்த மாதிரி நடக்கிற விஷயங்கள் எல்லாமே. இந்த இயற்கை சீரழிவுகளெல்லாம் நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த டெக்னாலஜியை பில்ட் பண்ணுறதை விட்டுட்டு இயற்கையை நம்ம பில்ட் பண்ணணும். நம்ம வீட்டில் போடுற சின்ன போர்லேருந்து இந்த காடுகள் அழிக்கப்படுறதுலேருந்து இந்த மாசு கட்டுப்பாட்டை வந்து அதிகப்படுத்துறதுலேருந்து பொல்யூஷனை வந்து ஜாஸ்தி பண்ணுறதுலேருந்து இது எல்லாமே நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் வந்து இயற்கையை நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியும். இயற்கையை ஓவர்டேக் பண்ணி அதை வந்து சாந்தமாக வச்சுக்க முடியும். இப்படியெல்லாம் வந்து ஒரு ஸ்டெப்பை வந்து உலக அளவில் வந்து எடுத்தால் மட்டுமே தான் வந்து இந்த இயற்கை பேரழிவுகளை, இந்த நில நிலநடுக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃப்ளட்டு வர்றதாகட்டும், இப்படி வந்து ரொம்ப ஹீட்டு வெயில் வந்து ரொம்ப அதிகமாக அடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னா நம்ம இயற்கையை நோக்கி இயற்கை சொல்கிறத வந்து நம்ம காது கொடுத்து கேட்டால் மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நம்ம வெளியே வர முடியும். அது மட்டும் இல்லாமல் எங்கேயோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் துபாயில் நடக்குது, இங்கே சென்னையில் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பாரபட்சம் பார்க்காம நம்ம உலக உலக அளவில் வந்து ஒரு ஒரு கரமாக ஒன்றிணைந்து அதுக்குண்டான சட்டத்திட்டங்களையும் அதுக்குண்டான விதிமுறைகளையும் நிர்ணயித்தா மட்டுமே தான் வந்து ஃப்யூச்சருக்குண்டான நம்ம சந்ததிகளை வந்து ரொம்ப கூலாக வந்து வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்ட நிதர்சனமான உண்மை. ஓகே, இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்துட்டோம். நம்ம சேனலை துபாயிலிருந்தும் கத்தார்லேருந்தும் ஓமன்லேருந்தும் சிங்கப்பூர்லேருந்தும் மலேசியாலேருந்தும் நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றின ஏதாவது ஒரு கருத்துக்களை தெரிவிக்கணும்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா நம்ம சேனலில் இப்போ புதுசாக வந்து ஜாயின் பட்டன் வந்து எனேபிள் ஆகிருக்கு. நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிட்டு நம்ம சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை வந்து பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் வர்றீங்க, நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இந்த அளவுக்கு சப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி ஓரளவுக்கு சப்போர்ட் கொடுத்தா மட்டும்தான் நான் வந்து இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டில் இருக்கிற உண்மைத்தன்மையோடு தொடர்ந்து இந்த சேனலில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கொடுக்க முடியும். உங்களோட ஆதரவு வந்து நம்ம சேனலுக்கு தேவைப்படுது. ஓகே, நன்றி, வணக்கம்.